திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா வேதபுரம் பஞ்சாயத்து நல்லூர் கிராமத்தில் தாங்க இப்போ இருக்கோம். இது நம்ம ஆகாச மாரியம்மன் கோயில் மிக பக்கத்தில் உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ்லேயே இரண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோடு பேஸே இருக்குங்க. மொத்தம் நூறு அடி உங்களுக்கு ரோடு பேஸே வருதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு அறநூற்றி இருபது குழி சொல்கிறாங்க. ஒரு குழியின் விலை வெறும் ஆறாயிரரூவா தாங்க. ரோடு பேஸ்லேருந்து இந்தால இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இது வந்து ஃபுல்லாக நம்மளோட இடம் தாங்க. இது ஒரு ஏக்கருங்க நம்ம இப்போ பார்க்குறது. இதுலேருந்து நேராக போனால் உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே உங்களுக்கு ஏக்கர் கணக்கில் இருக்குங்க. ஃபுல்லாக விவசாய நிலம் உள்ள இடம்தாங்க இது. நல்லா காற்றோட்டமான சுற்றுச்சூழல் மிக்க ஒரு இயற்கையான ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு சிறந்த இடங்க இது. நிறைய பேர் நம்ம வீடியோவில் கேட்டிருக்காங்க, கம்மியான பட்ஜெட்டில் விவசாய நிலம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்குண்டான இடம்தாங்க இது. மன்னார்குடியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருதுங்க. கோட்டூர் ஆதிச்சபுரத்துலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வருதுங்க. வேதபுரத்தில் தாங்க இருக்குது இது. இதுதாங்க அந்த ரோடு பேஸ் வருது பாருங்கள். இதுதாங்க ரோடு பேஸு பக்கத்துலேயே இருக்குங்க. நீர்மூழ்கி மோட்டாரு எல்லாமே இருக்குங்க. அதில் விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four zero nine four two three two six, nine zero nine two five eight five one eight six. இது நம்ம ஃப்ரண்ட்டு போர்ஷனில் ரோடு பேஸில் உள்ள ஏக்கரு. இந்த சரௌண்டிங்கில் உள்ள அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து ஃபுல்லாக உள்ள இடம்தாங்க இது. ஃபேஸிங் வந்து உங்களுக்கு கிழக்கு பக்கம் பார்த்து தாங்க இருக்குது. ஃப்யூச்சரில் நம்ம ஃபார்ம் ஹவுஸோ ஒரு லேஅவுட் போடுறதுக்கோ ஒரு சிறந்த இடமா இது அமையும். அப்படியே விட்ட இடம்தாங்க இது. நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு, பண்ணை வைக்கிறதுக்கு, மீன் பண்ணை வைக்கிறதுக்கு உள்ள சிறந்த இடமாவும் இது அமையுங்க. பக்கத்துலலாம் ஃபுல்லாக விவசாய நிலம் தாங்க இருக்குது. ஒரு நல்லூரில் பக்கத்தில் ரோடு பேஸு, இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் main road, Thiruvarur main road, Mannargudi main road பக்கத்துலேயே இருக்குங்க. ஃப்யூச்சரில் இதில் கம்பெனி வைக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இது அமையுங்க. அதுமாரி உள்ள தாராளமான உள்ள இடம்தாங்க இது. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் இதுதாங்க. இது ஒரு பனை மரத்தோட இந்த இது ஒரு ஏக்கர் முடிஞ்சுது. அடுத்து இன்னொரு ஏக்கர் பக்கத்துலேயே இருக்குங்க. வாய்க்கால் வசதியில் இதிலே போயிட்டுருக்குங்க. பக்கத்தில் இந்த தூரமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரத்துக்கு நம்ம இடம் இருக்குங்க. பாசன வாய்க்கால் ஓடுதுங்க. நம்ம போரு இல்லாத டயத்தில் இது பாசன வாய்க்காலையும் பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சுற்றுச்சூழல் மிக்க இயற்கையான உள்ள இடம்தாங்க இது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மன்னார்குடி எல்லாமே மிக பக்கம்தாங்க. ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ள சிறப்பான இடம்தாங்க இது. வெளிநாட்டில் உள்ளவங்க ஒரு இடம் வாங்கணும், ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கணும், நல்லா ஒரு கனவுல இருப்பீங்க. அவங்களுக்கு உண்டான சிறந்த இடமாவும் இது அமையுங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணும். அந்த கீழே நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.